அம்மாவுடைய பிறந்த நாள் விழா. அவரை பற்றியான நினைவுகளை நினைக்க நினைக்க குற்றாலத்திலிருந்து எப்படி தண்ணீர் கொட்டுமோ அதை போல கண்ணீரை என்னால் கட்டுப்படுத்த முடியும். இன்னைக்கு சொன்னார், ஸ்டாலினை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, சித்தப்பான்னு கூப்பிடலாம், பெரியப்பான்னு கூப்பிடலாம், ஏன் இன்னும் சொல்ல போனால் உன்னை தாத்தான்னு கூட கூப்பிடலாம். ஆனால் அப்பான்னு எவன் கூப்பிடுவான்? ஆனால் சின்ன குழந்தைகள் முதல் பெரிய மனுஷி வரை, பெரிய வயதானவர்கள் வரை, தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, இந்திய துணைக்கண்டத்தில் மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் கூட அம்மா என்று அழைத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஆகவேதான் ஒரு கவிஞர் எழுதினான், அம்மா நீங்கள் கருவுற்றிருந்தால், அம்மா நீங்கள் கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாக இருப்பீர்கள், கருணை உற்றதால் உலகத்துக்கே தாயாக இருப்பீர்கள். அவர்களை நினைத்தாலே பொங்கும் பூரிக்கும் புது வெள்ளமாகும், குதிக்கும் குதிக்கும் புலி தண்டலாகும், ஏறும் சீரும் இடபாறையாகும், தேடும் கூடும் அது தேவாரம் ஆகும் அல்லவா? எலக்ட்ரானின் ஓட்டத்தைப் போல, எக்ஸரிவின் தனி பார்வையைப் போல, பார்முருவின் புன்முறுவலைப் போல, பாதரசத்தின் பளபளப்பைப் போல, சீனத்தின் படம் ஞானத்தைப் போல, செந்தமிழின் மந்திரச் சொல்லைப் போல, ஜெயங்கொண்டானின் போர் பரடியைப் போல, சிலம்புடையானலின் காதல் வரியைப் போல, அருணகிரிநாதரின் தமிழ் சந்தத்தைப் போல, அண்ணாவின் வடகதை விரை போல, தேரழுந்தூர் கம்பனின் கற்பனை வடத்தைப் போல, எம்ஜிஆரின் பேரெழிலைப் போல விளங்கிய தலைவி அல்லவா எங்கள் தலைவி. ஒப்பாரும் புக்காருமில்லா தலைவி அல்லவா? மதிநுட்பத்திற்கும் விடைத்திற்பத்திற்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கிய தலைவி அல்லவா அவர். அதனால தான் திமுக காரனே சொன்னான், அம்மா மறைந்த போது என்ன சொன்னான் தெரியுமா? நீங்கள் ஆளக்கூடாது என்று தான் சொன்னேமே தவிர வாழக்கூடாது என்று சொல்லவில்லையே. இதை எழுதியவன் திமுக. எதிரிகளிடத்திலும் அன்பை பெற்றவர். உள்ளூர் தலைவர்கள் மாத்திரம் பாராட்டவில்லை எங்கள் தலைவியை. கிளின்டன் யார்? அமெரிக்காவின் ஜனாதிபதி, 8 ஆண்டுகள் ஜனாதிபதி, 2 முறை மக்கள் செல்வாக்கில் வெற்றி பெற்றவர் பில் கிளின்டன். அவருடைய மனைவி Hillary Clinton, foreign minister from the United State of America. அந்த ஹிலாரி கிளின்டன் இந்தியாவுக்கு வருகிறார். Foreign minister from United State of America இந்தியாவுக்கு வருகிறார். அவர் சென்ற 2 இடங்கள், ஒன்று தாஜ்மஹால். இந்திய பிரதமரை சந்தித்து விட்டார், குடியரசுத் தலைவரை சந்தித்து விட்டார். Has gone from the political protocol. அது ஒரு மரபடிப்படையிலான சந்திப்பு. தாஜ்மஹாலை சந்தித்தார். மும்தாஜின் அழகில் மயங்கி போய் ஷாஜஹான் கட்டி எழுப்பிய அழகிய கல்லறையின் எழில் ஓவியத்தை கண்டு வியந்து சொக்கி போய் நின்று அப்படியே நிசப்தமாய்விட்டார் ஹிலாரி கிளின்டன். இரண்டாவதாக எந்த தலைவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் தெரியுமா?
சவுத் இந்தியா தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருந்த செல்வி ஜெயலலிதா என்கிற நம்முடைய தலைவியை சந்திக்க ஆசைப்பட்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மாவை தலைமை செயலகத்திலே சந்தித்த ஆறத் தழுவி இப்படி ஒரு அயன் லேடியை நான் பார்த்து வியக்கிறேன் என்று சொன்னார். உலகத் தலைவர்கள் பாராட்ட வேண்டும். சும்மா உள்ளூர்ல இடதுசாரி வலதுசாரி தொல் திருமாவளவன் தமிழ் சாரி ஒரு லிஸ்ட் போட்டிருக்கான் பார்த்தீங்களா பேப்பர்ல? பார், எல்லா பேரும் பூரா போண்டா விற்கிறவன், பணியாரம் விற்கிறவன், உளுந்தூர்பேட்டையில் வந்து ஐஸ் விற்கிறவன், முந்திரி பருப்பு விற்கிறவன், பூரா வரிசையாக 18 டிக்கெட் போட்டுட்டு இவர்கள் ஆதரவு பெற்றிருக்கிற தலைவர், எங்கள் தலைவரை ஆதரித்து கூட்டணியின் மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஒரு நிகழ்ச்சின்னு நடத்துகிறார். உலகத் தலைவர்கள் பாராட்ட வேண்டும். அன்னை தெரேசா எப்பேற்பட்ட மாதரசி, கருணை வடிவானவர் அல்லவா? கல்கத்தா வீதிகளில் அனாதை சிறுவர்களுக்கு நிதி திரட்டுகிறார். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று கையேந்தி யாசகம் கேட்கிறார். அனாதை சிறுவர்களுக்கு, தொழுநோயாளிகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, பெண் பிள்ளைகளை அனாதையாக விட்டு போனவர்களுக்கு உதவி தாருங்கள், அவர்களுடைய பசியாறுவதற்கு கருணை காட்டுங்கள் என்று கேட்கிறார். ஒவ்வொருவரும் அவர்களால் முடிந்த உதவி செய்கிறார். ஒரு வீட்டின் முற்றத்தில், ஒரு வீட்டின் வாசலில் நின்று அன்னை தெரேசா இதையே சொல்லி கேட்கிறார். அவன் கதவை திறந்தவன் காரி எச்சியை துப்பிட்டான் கோபத்தில். நம்மளா இருந்தால் என்ன செய்வோம்? கையில் துப்புன எச்சிக்கு பதிலாக காலில் இருக்க ஏதாவது எடுத்திருப்போம். ஆனால் அன்னை தெரேசா அப்படி செய்யலை. எச்சியை இந்த கையில் இருக்கிறத வச்சுக்கிட்டு, நீங்கள் துப்பிய நண்பரே, அவனை நண்பரே, நீங்கள் துப்பிய எச்சிலை நான் வைத்துக் கொள்கிறேன், என் அனாதை சிறுவர்களுக்கு ஏதாவது தர இயலுமா என்று கேட்டார். அவன் அழுது விட்டான். ச்சே, இப்படி ஒரு கருணையா? கண்ணீர் விடுத்து கரை காணாத அவன் கட்டி கீழே புருண்டு அன்னை தெரசாவின் காலடியில் விழுந்து வணங்கி, தவறு செய்து விட்டேன் தாயே என்று சொல்லி நிதியை வழங்கினான். அப்பேற்பட்ட அன்னை தெரசா சொன்னார், காதலிக்கிறார்கள் இருவரும், காதலின் மூலமாக குழந்தை பேறு படைந்து விட்டது. சரி, திருமணமாகவில்லை, ஊரும் உலகமும் பழி சொல்லிவிடுமே என்பதற்காக அந்த குழந்தையை புதரிலே தூக்கி வீசிவிட்டு போய்விடுகிறார்கள். ஊர் பாவத்துக்காகவும் உலகத்தின் பழிக்காகவும் அஞ்சி, பழியும் புகழும் வந்தால் போகாதல்லவா, ஆகவே இந்த பழிக்கு அஞ்சி நானி தூக்கி வீசிவிட்டு போகிறார்கள். அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? யார் சாப்பிட்ட சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டது? எது பாவமும் செய்யாத அந்த குழந்தை, பிஞ்சு குழந்தை. அந்த குழந்தைக்கு நான் தாயாக இருக்கிறேன், அரசு தொட்டிலில் கொண்டு வந்து போடுங்கள், அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்தான் கருணை தெய்வம், அவரை சந்திக்க விரும்புகிறேன் என்று தமிழ்நாட்டுக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை சென்னை பல்கலைக்கழகத்தின் யூனிவர்சிட்டி செனட் ஹவுஸில் சந்தித்து உரையாற்றி அன்று ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது. அன்னை தெரசா வியந்த ஒரு தலைவி நம்முடைய தலைவி புரட்சி தலைவி அம்மா. நம்முடைய பக்கத்து நாடான பாகிஸ்தான் நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் பெனாசிர் புட்டோ, ஜூல்பிகர் அலி புட்டோவினுடைய மகள் பெனாசிர் புட்டோ. பெனாசிர் புட்டோ நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சு இன்னும் இருக்கிறது. நண்பர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடை என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. நண்பர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக இதை சொல்லவில்லை. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தினுடைய உரைகளை நீங்கள் எடுத்து படிப்பீர்கள் என்று சொன்னால், பெனாசிர் புட்டோவினுடைய உரைகளை படிப்பீர்கள் என்று சொன்னால் அதில் இடம்பெற்றிருக்கும். முஸ்லீம் நாடான நாம், இஸ்லாமிய நாடான நாம் கூட சிந்திக்க முடியாத ஒன்று, நோன்பு திறக்கின்ற வேளையில் நோன்பு கஞ்சி இலவசமாக தருகிற ஒரு தாயின் வடிவை நான் பார்க்கிறேன் புரட்சி தலைவி ஜெயலலிதாவை என்று அவர் பேசியிருக்கிறார். ஆக அந்த பெனாசிர் பூட்டோ சொல்கிறார், நாம் கூட இஸ்லாமிய நாட்டில் நோன்பு கஞ்சியை தருவதற்கு, இலவசமாக தருவதற்கு தயாராக இல்லை. ஆனால் இந்தியாவில், தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் அப்படி ஒரு காரியத்தை செய்கிறாரே, அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம், பாராட்ட வேண்டாமா என்று நாடாளுமன்றத்திலே பேசினார் பெனாசிர் பூட்டோ. இப்படி உலகத் தலைவர்கள் பாராட்ட வேண்டும்.